Hi friends, welcome to S T M VLOGS. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, ரேஷன் அரிசி வச்சு ஒரு சூப்பரான இடியப்ப மாவு எப்படி தயாரித்து அந்த இடியப்பம் எப்படி செய்கிறதுதாங்க பார்க்க போகிறோம். நான் இந்த மாதம் ரேஷனில் வாங்கின அரிசி தான் அது. வாங்கி பாருங்கள், இது நல்லா வந்து நல்லா பளிச்சுன்னு நல்லா வெள்ளை வெள்ளேர்னு நல்லாவே இருந்தது. அதனால சரி இடியப்ப மாவு நம்ம அரைப்போம் சரின்ட்டு தான் இருந்தோம். இதை ஃபஸ்ட்டு நம்ம எடுத்து நம்ம வந்து அரைச்சி அந்த புடச்சி எடுத்துக்குவோம். புடச்சி எல்லாத்தையும் நம்ம சுத்தம் பண்ணி வச்சுக்குவோம். இதில் வந்து சின்ன சின்ன உம்மி, இந்த நெல் இதெல்லாம் கிடக்கும். அதெல்லாம் இருந்தால் அந்த இடியப்பம் செய்யும் போது அந்த க அந்த இடியப்ப மாவு அந்த கண்ணில் போய் சின்ன சின்ன ஹோல்ஸாக இருக்கிறனால அதில் போய் மாட்டிக்கிறோம். அதனால் இதுக்குள்ளே உள்ள உம்மி அந்த நெல் எல்லாத்தையுமே எடுத்துடணும். நம்ம நம்ம புடச்சிட்டு நம்ம செய்கிறது ரொம்ப நல்லது. சின்ன சின்ன கல் இது மாதிரி இருக்கும். நான் வந்து ஒரு நாலு கிலோ அளவு இடியப்பத்துக்கு நான் பச்சரிசி எடுத்துக்கிட்டேன். இது ரேஷன் பச்சரிசி. ரேஷன் பச்சரிசியில் செய்கிறது வந்து நம்ம வந்து கண்டே பிடிக்க முடியாது. அவ்வளோ ஒரு சாஃப்டாக அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாகவும் சூப்பராகவே இருக்கும். இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சிங்கன்னா கரெக்டாக வரும். நான் ஒரு நாலு கிலோ அளவு பச்சரிசி எடுத்துக்கிட்டேன். இதை நம்ம வந்து இப்போ தண்ணி ஊற்றி ஒரு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கணும். நல்லா அந்த கையை வச்சு நம்ம நல்லா களைஞ்சு களைஞ்சு இதில் வந்து ஒரு அஞ்சு ஆறு டைம் நல்லா கழுவிடுங்க அந்த அரிசியை. அப்போ தான் நம்மளுக்கு வந்து அந்த இடியப்பமும் நல்லா பூ போல் வெண்மை நிறத்தில் எந்த ஒரு வாடையும் இல்லாமல் நல்லா நம்மளுக்கு வரும் இடியப்பம். அவ்வளோ ஒரு சாஃப்டாகவும் நல்லாவும் கிடைக்கும் நம்மளுக்கு. இது ரேஷன் அரிசியில் செஞ்ச இடியப்பம்னே கண்டுபிடிக்க முடியாது. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். தண்ணி வந்து நம்மளுக்கு முத்து போல் நல்லா வெண்மையாக இருக்கணும். ஒரு அஞ்சாறு டைம் நம்ம கழுவுனா தான் அந்த தண்ணி வந்து நல்லா வெண்மை நிறத்துக்கு நல்லா பச்சை தண்ணி மாதிரி அந்த தண்ணி வரும். இந்த அளவுக்கு நல்லா அதுண்டுக்கங்க. நான் ஒரு ஆறு டைம் நான் நல்லா கழுவி எடுத்துக்கிட்டேன். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம களைஞ்சி எடுத்துக்கணும். அந்த முத்து போல் அந்த தண்ணி இருக்கணும். இப்போ நல்லா சரியான வெயில், காலையில் எட்டரை எட்டு மணி எட்டரைக்கெல்லாம் நான் காய போட்டுட்டேன். அப்போவே சரியான வெயில் வந்துருச்சு. எட்டு மணிக்கெல்லாம் வெயில் வந்துருச்சு. இதை ஹாசிப்பு தான் எல்லாத்தையும் காய போட்டுச்சு. காய போட்டாச்சு. ஒன்று ஒன்றா நல்லா கிண்டி விடணும். கிண்டி விட்டு தான் இப்போ வந்து இந்த அடிக்கிற வெயிலுக்கு நம்ம ரெண்டு நாள் நம்ம போட்டாலே போதும், நல்லா காயணும். இடியப்பத்துக்கு எப்பவுமே அரிசி நம்ம அரைக்கிறது நல்லா அந்த பச்சரிசி நல்லா காயணும். அப்போ தான் நம்மளுக்கு வந்து நம்ம வச்சுருந்தாலும் நம்மளுக்கு பூச்சி வண்டும் சேராது. அதனால வந்து இதை நல்லா காய போட்டுக்கோங்க. ஒரு ரெண்டு நாள் காய போடுங்க, சரியாக இருக்கும். நல்லா பொற பொறன்னு இருந்தாலும் பிரச்சனை இல்லை. இந்த பச்சரிசி நல்லா காய போட்டு நான் ஒரு ரெண்டு நாள் நான் காய போட்டு எடுத்துக்கிட்டேன். எடுத்துகிட்டு நம்ம போய் மிஷினில் கொடுத்து நம்ம அரைச்சிக்க வேண்டியது தான். எப்போவுமே மிஷினில் நம்ம வந்து இதை கொண்டு போய் நம்ம இடியாப்பத்துக்குன்னு சொல்லிடணும். இல்லை கேப்பை, இந்த கம்பு, இது மாதிரி சோளம் இதெல்லாம் அரைச்சாங்கன்னா ஒரு மாதிரி நம்மளுக்கு வந்து இதாக கிடைக்கும். இது வந்து நீங்கள் இடியாப்பத்துக்குன்னு சொன்னீங்கன்னா கரெக்டாக அரைச்சி தருவாங்க.
இப்போ வந்து நம்ம வந்து அடுப்பு விறகடுப்பில் தான் இதை வந்து நம்ம நல்லா கிண்டிக்குவோம். இடியாப்பம் மாவை பொறுத்த வரைக்கும் நம்ம கிண்டி செஞ்சிட்டோம்னா நல்லா இருக்கும். நம்மளுக்கு வண்டு பூச்சி எதுவுமே நம்மளுக்கு பிடிக்காது. நம்ம ஒரு மாதம் வச்சு நம்ம செஞ்சாலும் எந்த ஒரு வண்டோ சின்ன சின்ன பூச்சிகளோ எதுவுமே பிடிக்காது. அதனால் நல்லா இடியாப்ப மாவை எப்போவுமே நம்ம வந்து வறுத்து செய்கிறது தான் நம்மளுக்கு நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். நம்மளுக்கு வந்து இருந்தாலும் நம்மளுக்கு வண்டு பூச்சி பிடிக்காது. அதனால இதே மாதிரி நல்லா சூடு வரணும், அந்த மாதிரி வறுத்துக்கோங்க. இப்போ நான் இடியாப்பம் செய்கிறதுக்கு ரெடி பண்ணி தண்ணி வந்து நல்லா கொதிக்கணும். நம்மளுக்கு அந்த தண்ணி நல்லா ஹீட்டு வரணும். நான் ஒரு அரைப்படி அளவுன்னு சொல்லுவாங்கள்ல, ஒரு எட்நூறு கிராம் அளவு மாவு எடுத்துக்கிட்டேன். இடியாப்ப மாவு ரெண்டு கால் படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த அளவு நான் போட்டுக்கிட்டேன் இடியாப்பத்துக்கு. அந்த ரெண்டு காப்படி அளவுக்கு அந்த தண்ணி நான் வச்சுருக்கேன். அது கரெக்டாக இருக்கும் அந்த தண்ணி. இப்போ அந்த தண்ணியில் நம்ம கொஞ்சம் சால்ட்டு நம்ம இந்த மாவோடு சேர்த்து நம்ம சால்ட்டு சேர்த்துக்குவோம். சால்ட்டு சேர்த்துக்கிட்டு நம்ம அதை வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிவிட வேண்டியது தான். இப்போ நம்ம தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்குவோம். உப்பு சேர்த்து எல்லா மா எல்லாத்தையும் நம்ம ஒரு டைம் நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. நல்லா எல்லா சைடும் நம்மளுக்கு அந்த இடியாப்ப மாவில் கலக்கணும் அந்த உப்பு. அதனால் உப்பு நம்ம கிண்டி விட்டுக்குவோம். அடுத்தது நம்ம நல்லா கொதிக்க வச்சுருந்த தண்ணியை சேர்த்துக்குவோம். தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நீங்கள் வந்து இதை பிழிஞ்சு எடுத்துக்க இதுங்க வேண்டியதான். மாவு வந்து பார்த்து வந்து பிழியணும், கிண்டணும். இல்லைன்னா சிறுகட்டு மாதிரி நம்மளுக்கு வந்து இது பிடிச்சிக்கணும். அதனால் ரொம்ப கொதிக்கிறனால பார்த்து கரண்டியில் வச்சு பைய கிண்டுக்கோங்க, இல்லைன்னா நம்ம கையில் தெறிக்கும். அதனால் தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா கீழே இருந்து மேலேன்னு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. இதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கட்டிப்படாமல் நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. சரியான நல்லா கொதிக்கணும். தண்ணி கொதிக்கணும். ஒரு ஒரு கொதி கொதிச்சாவே போதும். அப்போ தான் நம்மளுக்கு வந்து அந்த ஹார்டு இல்லாமல் தன்மை அந்த அப்போ தான் நம்மளுக்கு பூ போல் இடியப்பம் நம்மளுக்கு கிடைக்கும். இதே மாதிரி கிண்டி எடுத்துக்கோங்க. நான் மாவு ஃபுல்லாகவே நல்லா நான் கிண்டி எடுத்துக்கிட்டேன். பாருங்கள், உருட்டுனா இப்படி வரணும் நமக்கு. இதுதான் கரெக்டான பக்குவம். இது நம்மளுக்கு கையும் வலிக்காது. கையில் ஒரு மாதிரி ஒட்டினாலும் பிரச்சனை இல்லை, கரெக்டான பக்குவம். இதே மாதிரி நம்மளை வந்து இத்தாலிய உரலோ இல்லை அது மர உரலோ எது இருந்தாலும் நம்ம இதில் மாவை நம்ம வச்சு நம்ம பிழிஞ்சு எடுக்க வேண்டியது தான். இது மாதிரி நீங்கள் ரொம்ப டைட்டாக பிழிஞ்சிங்கன்னா க பிழிய முடியாது, கை தான் நம்மளுக்கு வலிக்கும். அதனால இந்த பக்குவத்தில் நீங்கள் வந்து மாவை வந்து தண்ணி ஊற்றி நல்லா இதுண்டுக்கங்க. பாருங்கள் எப்படி உதிரி உதிரியாக வருதுன்னு. நம்ம மாவுலேயே கண்டுபிடிச்சிடலாம் இந்த இடியப்பம் நல்லா வரும் நம்மளுக்கு வராதுன்னு. இதே மாதிரி நம்மளுக்கு வந்து பூ மாதிரி நம்மளுக்கு இடியப்பம் வந்து நம்மளுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக நம்மளுக்கு சின்ன குழந்தைகளுக்கும் ஊட்டலாம், நம்மளும் சாப்பிட்லாம், நல்லாவே இருக்கும்.
பாருங்கள் இவ்வளோ அழகாக வருதுன்னு. இதுதான் கரெக்டான பக்குவம். இது நம்ம இட்லி தண்ணி நல்லாவே எனக்கு கொதி வந்துருச்சு. கொதி வந்தோன்னு வச்சா ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் நம்ம வேக விட்டாவே சரியாக வந்துடும். ஏன்னா நம்ம ஹீட்டான தண்ணி ஊற்றி தான் நம்ம மாவு பிணைஞ்சிருக்கோம். அதனால சீக்கிரமாகவே நம்மளுக்கு வெந்து வந்துடும். இப்போ நம்ம இடியப்பம் எடுக்க வேண்டியது தான். எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். நல்லா சாஃப்டான சூப்பராக நம்மளுக்கு இடியாப்பம் நம்ம ரேஷன் அரிசினே கண்டுபிடிக்க முடியாது, அவ்வளோ ஒரு சாஃப்டாக சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம இதை பார்த்தோம்னாவே கண்டே பிடிக்க முடியாது யாராலையும். நம்மளுக்கு நம்ம கல்சர் பச்சையில் செஞ்சதுன்னு சொல்லுவாங்க. அவ்வளோ ஒரு இதாகவும் நல்லாவே இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சீங்கன்னா பூ போல் சாஃப்டான இடியப்பம் கிடைக்கும். எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள் உங்கள் வீட்டில். இன்றைக்கி வந்து நான் எங்கள் வீட்டில் இந்த தேங்காய் பால் வச்சு நான் இடியாப்பம் தான் நைட்டு தான் இந்த டிஃபன். இன்றைக்கி தேங்காய் பாலுக்கு இடியாப்பம் குருமா எது வச்சாலும் நம்ம நம்ம சாய்ஸ் தான். நம்ம எது வேணாலும் நம்ம வச்சு சாப்பிட்லாம். சூப்பரான சுவையான ரேஷன் அரிசியில் தயார் பண்ண இடியப்பம் ரெடி ஆயிடுச்சு. இது மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் எனக்கு கமெண்டில் தெரிவிங்க. இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுங்க ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் S T M VLOGS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.